நிஜமா நான் பண்ணல.
யார பார்த்து நீ பட்டி டிங்கிரி பாக்கணும்னு சொன்ன?
ஐயோ, நான் எப்ப சொன்னேன்?
ஆ, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த மாதிரி கமெண்ட் வந்து பண்ணுவ நீ?
நான் சொல்லவே இல்லை. உன்னெல்லாம் போய் நான் சொல்லுவேனா? உன்னெல்லாம் போய் நான் சொல்லுவேனா?
என்ன சொல்லாம
ஐடி ஐடி நம்ம இருந்ததா வேற எவனோ பண்ணிருக்கான். டேய் தம்பி, திரு திரு திருன்னு முழிச்சுன்னு ஒரு வேளை நீ எதனா பண்ணியா?
டேய் உன்னை தான்டா கேக்குறேன். டேய் இங்க பாரு, உன்னை தான்டா, உன்னை தான்டா. டேய்
இவனை கேட்டு பாருங்க, இவன் எதனா பண்ணிருப்பான்னு நினைக்கிறேன். மொழியே சரியில்லை இவனுக்கு.
என்ன நினைச்சிட்டு இருக்க? ஆ, ஏன் பால் குடிக்கிற குழந்தை போயிட்டு போய் கமெண்ட் பண்ணுதா?
நான் நான் ஒன்றும் பண்ணல. என் போன் இவன் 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 எடுத்து நோண்டுவான்.
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
உள்ள யாரு, வெளியே நாங்க.
ஏய் வெளிய வா, அதெல்லாம் இருக்கட்டும், நீ வா.
என்னக்கா வா உள்ள வா. என்னாச்சு?
என்ன ஆச்சா? நீ இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்றியா?
இன்ஸ்டாகிராமா நான் யூஸ் பண்றது இல்லை.
ஆ, நிஜமா நீ யூஸ் பண்ணல?
என்னாச்சு? பண்ணல, நிஜமா பண்ணல.
இரு ஒரு நிமிஷம், இது வேற வந்து தொலைய மாட்டேங்குது.
யார் நீயாக்கா? என்ன அப்ப அது?
ஒரு நிமிஷம் இரு.
அக்கா, அழகா இருக்கே, என்ன அப்ப
ஆ அழகாதான் இருக்கேன், இரு.
உன் போட்டோ நல்லா
பாத்தியா
எங்கப்பா எங்க பண்ணது? சூப்பரா இருக்கு. என்ன அப்ப இது?
என்னது இது?
நல்லா இருக்கே.
ஏய் இது என்னது இது?
என்ன அது தெரியல.
உன் ஐடி தானே, மாலினி நரேஷ்.
ஆமா ஏன்? ஆமா ஏன் இதுதான்.
ஏன் இந்த மாதிரி பொழப்பு உனக்கு?
ஏன் உனக்கு இந்த வேலை?
நான் எங்க பண்ண? நான் பண்ணவே இல்லையே.
எதுக்கு இந்த மாதிரி கமெண்ட்லாம் பண்ணிட்டு இருக்க நீ?
ஐயோ நான் பண்ண, நிஜமா நான் பண்ணவே இல்லையே.
நீ பண்ணாம அதுவா குதிச்சு வந்து பண்ணிடுச்சா?
ஐடி
உன்னோட ஐடி தானே இது?
காட்டுங்க காட்டுங்க, சரியா காட்டுங்க.
உன்னோட ஐடி தானே?
ஐடி மா நரேஷ் மானு ஏன் ஐடி தானே? நான் பண்ணலையே. அக்கா, உன்னை போய் நான் Bad கமெண்ட்.
என்ன எனக்கு பல்செட்டா? இங்க பார், நல்லா முப்பத்தி ரெண்டு பல்லு இருக்கா?
நல்லா நல்லா சரி ஓகே, நல்லா நான் ஐயோ முடியல, நல்லா தான் இருக்கு.
யாருக்கு டோப்பா முடி? இங்க பார், முடி இழு,
நான் எப்போ சொன்னேன்? நான் சொல்லவே இல்லை.
இழுன்ட்டேன் இழுன்ட்டேன். ஆ வலிக்குதா?
நல்லா தான் இருக்கு.
ஒரிஜினலா?
ஒரிஜினல் நான் பண்ணல, நிஜமா நான் பண்ணல.
என்ன இது மேக்கப்பா?
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
ம் பார், மேக்கப்பா?
ஐயோ நான் பண்ணல, நல்லா நான் நிஜமா நான் பண்ணல.
ஒரிஜினல். யார பார்த்து நீ பட்டி டிங்கிரி பாக்கணும்னு சொன்ன?
ஐயோ நான் எப்போ சொன்னேன்?
ஆ, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த மாதிரி கமெண்ட் வந்து பண்ணுவ நீ?
நான் சொல்லவே இல்லை. உன்னெல்லாம் போய் நான் சொல்லுவேனா? உன்னெல்லாம் போய் நான் சொல்லுவேனா?
என்ன சொல்லாம
ஐடி ஐடி இல்லாம இருந்ததா வேற எவனோ பண்ணிருக்கான். டேய் தம்பி, திரு திரு திருன்னு முழிச்சுன்னு ஒரு வேளை நீ எதனா பண்ணியா?
டேய் உன்னை தான்டா கேக்குறேன். டேய் இங்க பாரு, உன்னை தான்டா, உன்னை தான்டா. டேய்
இவனை கேட்டு பாருங்க, இவன் எதனா பண்ணிருப்பான்னு நினைக்கிறேன். மொழியே சரியில்லை இவனுக்கு.
என்ன நினைச்சிட்டு இருக்க? ஆ, ஏன் பால் குடிக்கிற குழந்தை போயிட்டு போய் கமெண்ட் பண்ணுதா?
நான் நான் ஒன்றும் பண்ணல. என் போன் இவன் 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 எடுத்து நோண்டுவான்.
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
வேண்டாம், இந்த அரசியல்வாதிங்க தான் இந்த மாதிரி மாத்தி மாத்தி பேசுவாங்க.
நான் மாட்டிலாம் பேசல.
ஏன் ஏன் அட்மிட் பண்ணிட்டேன்னு சொல்ல?
நான் நீ இருக்கிற அழகுக்கு உன்னால நான் யாருன்னா கமெண்ட் பண்ணுவாங்களா?
போந்தடி போது, நீ எனக்கு ஐஸ் வச்சது
தெரிஞ்ச ஏதாவது தெரியாதவங்க தான் தெரியாதவங்க எதனா பண்ணிருப்பாங்க.
வேண்டாம். தெரிஞ்சவங்க தான் அந்த வேலையை பண்றாங்க, தெரியாதவங்க கூட நல்லா இருக்கு, நல்லா பண்றீங்கன்னு சொல்லுவாங்க.
தெரிஞ்ச தெரிஞ்ச
நல்லா தெரிஞ்சவங்க தான் அந்த வேலையே பண்றது. முன்னாடி பேச முடியாதுல்ல, பின்னாடி உங்களை மாதிரி ஆளுங்க பின்னாடி தான் பேசுவாங்க. புரியுதா உனக்கு? ஏன் முன்னாடி பேச தைரியம் கிடையாது. நீ எதுக்கு இப்படி மறைவா கமெண்ட் பண்ணிட்டு இருக்க?
நான் பண்ணவே இல்லை, நான் பண்ணல.
இது உன்னோட ஐடி தான். உன் புருஷன் பேர் நரேஷ் தானே?
ஆமா நரேஷ் தான். ஆமா என் பேர் தான்.
மாலினி நரேஷ். ஆ பாரு, உன்னோட வீடியோ எல்லாம் உள்ள இருக்கே.
இப்ப வேற எவனாவது பண்ணிருப்பான், நீ வந்து என்கிட்ட கேட்டு இருக்க.
இந்த மழுப்பெல்லாம் மழுப்பாதனா, ஆல்ரெடி ஏற்கனவே காதுல வந்து பூ வச்சாச்சு.
தெரியா? ஃபேக் ஐடி, ஃபேக் ஐடியா இருக்கும்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
அரசியல்வாதிங்க தாண்டி இந்த மாதிரி மாத்தி மாத்தி பேசுவாங்க.
அரசியல்வாதி மாத்தி மாத்தி பேசுவாங்க, இல்ல யோசிச்சு பேசுவாங்க. நான் பண்ணலைன்னா பண்ணலைன்னு சொல்லிட்டு போறேன்.
இந்த நக்கலா?
என்ன இல்ல விக்கணுங்க எனக்கு
ஆல்ரெடி என் காதுல பூ வச்சாச்சு.
பூ வச்சாச்சா?
நீ நீ ஒரு முழம் பூ எடுத்து சுத்தாத, சரியா?
சரி நான் ரெண்டு முழம் கூட உனக்கு வாங்கி தரேன். ஆனா அந்த ஐடி எந்த இல்ல.
ஃபேக் ஐடி நல்லா உருட்டுவியே. ஆமா, அஞ்சாறு ஃபேக் ஐடி ஒரே பேர்ல யூஸ் பண்ணி நேரடியா திட்ட முடியாதுல்ல, ஃபேக் ஐடி பண்ணி தான் திட்ட முடியும்.
சரி ஒரு நிமிஷம் இரு, ஐடியை பாரு, எப்போ மெசேஜ் வந்திருக்குன்னு பாரு.
ஏன் பண்ண உனக்கு தெரியாதா?
ஒரு நிமிஷம் பாரு, பார்த்து சொல்லலாம்.
முந்தானத்து வந்திருக்கு, நீயே பாரு, முந்தானத்து தான் வந்திருக்கு.
ஏன்க்கா முந்தா நேரத்துல என் போனே தொலைஞ்சு இன்னைக்குதான் என் போன் கிடைச்சது.
பொய் பொய் பொய்.
எவனோ ஒருத்தன் உருட்டி இருக்கான் மெசேஜ்ல. நீ வந்து என்ன கேக்குற பத்தியா?
ஏன் அந்த போனு கை முளைச்சா அதுவே மெசேஜ் பண்ணிச்சு சொல்லலாம்.
இவ்வளோ அழகா இருக்கிற நீ, உன்னெல்லாம் எவனா இப்படி பண்ணுவானா, பேக் கமெண்ட் பண்ணுவானா? எவனோ ஒரு புறம்போக்கு நாய் உன்னை பண்ணிருக்கான் அந்த மாதிரி. என் போனே இன்னைக்குதான் கிடைச்சது. என்னக்கா இந்த மாதிரி பேசுனுங்கிற?
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம். இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க.
நீ இருக்கிற அழகுக்கோ நீ இருக்கிற இதுக்கோ,
இந்த இந்த ஐஸ் வைக்கிற வேலைலாம் வேணாம், புரியுதா?
ஐயோ
அப்படி நீ ஐஸ் வச்சு நான் அப்படியே நான் உருகிட்டேன், புரியுதா?
நீ உருகாத, நான் சொல்றதை மட்டும் கேளு. போன் தொலைஞ்சு இப்பதான் கிடைச்சிருக்கு. எவனோ ஒருத்தன் பேக் கமெண்ட் பண்ணிருக்கிறான். அவன் நல்ல குடும்பத்துல பிறந்திருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். அதனாலதான் உன் பேக் கமெண்ட்லாம் அதிகமா.
என்னது நல்ல குடும்பத்துல பிறந்திருக்க மாட்டானா?
ஆமா
அப்ப அந்த Bad கமெண்ட் பண்ணவன் நல்ல குடும்பத்துல பிறந்திருக்க மாட்டான்.
ஆமா எவனோ
நல்லா யோசிச்சு வச்சுக்க. ஆமா, நல்ல குடும்பத்துல அவன் பிறந்திருக்க மாட்டான் தான்.
ஆமா எவனோ ஒரு புறம்போக்கு பண்ணிருக்கிறான். அதெல்லாம் நீ தட்டி விட்டு போக.
ஆமா, எவ்வளவு ஒரு புறம்போக்கு பண்ணிதான் இருக்கா.
நான் தான் தங்கச்சி பண்ணிருக்கேன்னு வந்து கேட்க பாத்தியா?
ஆமா, எந்த ஒரு வேணாம், தொங்குச்சி கிஞ்சி திட்டி விட்டுருவோம் பாத்துக்கோ.
சரி விடு, எவனோ ஒரு புறம்போக்கு நாய் பண்ணிட்டான், தட்டி விடுக்கா. என்ன வந்து நீ கேட்க பாத்தியா?
அப்ப நீ பண்ணல, நீ பண்ணல.
நான் பண்ணல, நான் பண்ணல. என் போனே இன்னைக்குதான் கிடைச்சது. மூணு நாள் ஆகுது என் போன் தொலைஞ்சு. ஏதோ ஒரு நாய் பண்ணிருக்கிறான். அதெல்லாம் ஏன் பண்ணிட்டு
நீ பண்ணிருந்தா ஒழுங்கா என்கிட்ட சொல்லிடு, போனா போதும் மன்னிச்சு விட்டு போயிடுவேன்.
நான் பண்ணல, போனு தான் தொலைஞ்சிருச்சு.
ஆனா நீ தான் எனக்கு தெரிய வந்துச்சு அன்னைக்கு இருக்கு உனக்கு.
சரி ஓகே, என் போனே இன்னைக்கு தான் நான் கிடைச்சதுன்னு சொல்றேன். நான் பண்ணல.
இனி இனிமே நீ உன்னோட ஐடியில இருந்து எனக்கு மெசேஜே வரக்கூடாது, எதுவுமே வரக்கூடாது.
சரி ஓகே ஓகே சரி ஓகே டன்.
பிளாக் பண்ணிடுவோம் பாத்துக்கோ. ஏமாத்துற நீ என்கிட்ட.
சரி ஏன் அதுக்கே கத்திட்டு போற? ஸ்லோவா கேட்டா சொல்லிட்டு போக போறேன். எவனா ஒருத்தன் பண்ணதுக்கு என்ன புடிச்சு கத்திட்டு போற?
கண்டுபிடிக்கிறேன்டி, கண்டுபிடிக்கிறேன் போ.
சரி சரி கண்டுபிடிச்சு சொல்லு, நானும் அவனை கேக்குறேன். தேவையில்லாம யாருன்னா சண்டை வாங்குறான்னு சொல்லு, நானும் அவனை கேக்குறேன். கண்டுபிடிச்சு சொல்லு.
நான் எதுக்குடி கண்டுபிடிக்கணும்?
நீ வந்து நீ கண்டுபிடிச்சா நீ சொல்லு, நான் அதுக்கப்புறம்.
தானா வந்து மாட்டுவ.